rahul gandhi கிட்ட நான் திருப்பி திருப்பி கேட்கறது அதான், குற்றவாளி நீ கண்டுபிடிச்சிட்டையா, நடவடிக்கை எப்படி எடுக்க போற? குற்றம் செஞ்சு தெரிஞ்சு போச்சு, நடவடிக்கை எப்படி எடுப்ப?
மக்கள் தான் விழிப்போடு இருக்கணும், மக்கள் தான் கேள்வி கேட்கணும், மக்களை தான் நாங்க நம்பியிருக்கோன்றாங்களே.
அவ்வளோதான். இன்னைக்கு bihar ல மக்கள் அடிச்சு வந்துருச்சு. ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு துரத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? விழிப்புணர்ச்சி அதிகமாக இல்லாத ஊருன்னு பேர், அங்கேயே துணை முதல்வர் அடித்து துரத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? Modi அங்கே போய் திமுக வந்து பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் தமிழ்நாட்டில் சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம்.
தன்னறியாமல் உளறி இருக்காரு. பீகாரிகளுக்கு இங்கே வேலை கிடைக்கல, அடிச்சு வச்சாலும் பரவாயில்லன்னு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லி எங்கள் ஆட்சியில் பீகாரிகளுக்கு வேலை கிடைக்காது, தமிழ்நாட்டில் உதச்சாலும் பரவாயில்லன்னு போகிற அளவுக்கு நாங்கள் பண்ணி வச்சுருக்கோங்கிறது அவர் சொன்னதுக்கு அர்த்தம். இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமா அவர் Modi க்கு ஆட்சி ஓட்டு போடுவாங்க. அவரே சொல்கிறாருல்ல, உதவங்களாலும் பரவாயில்ல நான் bihar உக்கு வரமாட்டேன், Modi ஆட்சி இருக்கிற ஊருக்கு வரமாட்டேன்னு சொல்லி பீகாரி தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவரே ஒப்புதல் போல கொடுத்துருக்காரு. அதான் இன்னைக்கு இன்னைக்கு Amit shah அதை மறுபடியும் ஆமான்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறோன்னு தெரியாமல் அளவுக்கு அவங்க பெத பதறி போயிருக்கிறாங்க, டெஸ்பரேட்டாக இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இவ்வளவு. திமுகவுக்கும் bihar எலெக்ஷனுக்கு என்னங்க சம்பந்தம்? ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் அங்கே பேசுகிறாருன்னா ஸ்டாலினை கண்டு எவ்வளோ உதறி போயிருக்காருன்னு தெரியுது அவங்களுக்கு.